வணக்கம் சார். மதுரையில AIIMS வரப்போது, கட்டட வேலைகள்லாம் கிட்டத்தட்ட 50% முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு.
இந்த மதுரையில AIIMS வர்றதுக்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன?
அதாவது 2015ல ஒரு ப்ரொஃபசர் சொன்ன மாதிரி வந்து அப்ப திரு அருண்ஜேட்லி நிதியமைச்சர் வந்து பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்றாங்க 5 AIIMS, ஒன்னு ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப் அண்ட் tamilnadu. தென் இந்தியாவுக்கே tamilnadu தான் அப்ப பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப போட்டோன்னே வந்து 2015 வந்து சிஎம், அப்ப சிஎம் வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. ஒரு குரூப் வருது, தாரித்ரி பாண்டேன்னு joint secretary ministry of health and family welfare டெல்லியில இருந்து வர்றாங்க. 6 பேர் தலைமையில வரும்போது மதுரைக்கு வர்றாங்க. அப்போ வந்து இந்த ஜெயலலிதா அம்மா வந்து 5 இடம் செலக்ட் பண்ணி அனுப்புறாங்க. அதாவது மதுரை, பெருந்துறை, செங்கல்பட்டு, இந்த காஞ்சிபுரம், இந்த மாதிரி ஒரு 5 தான் அனுப்புறாங்க. ஒவ்வொரு ஊருக்கு வரும், மதுரைக்கு வரும்போது அப்ப நான் வந்து மதுரையில மடிஷியான்னு ஒண்ணு இருக்கு, அதுல நான் தலைவராக இருந்தேன். அப்ப அவங்கள நாங்க ரிசீவ் பண்ண அப்ப இளசுப்பிரமணியம் கலெக்டர் இருந்தாரு. நல்ல டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தோம் மதுரையில என்னென்ன வீக்னஸ். காரணம் அப்ப நாங்க ரிசர்ச் என்ன பண்ணியிருந்தோம்னா, இந்த மதுரை அண்ட் இந்த பக்கம் கம்பம் வரைக்கும் எடுத்துக்கலாம், இங்க தென்காசி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா பிறந்த குழந்தைகள் இறப்பு வீதம் வந்து தமிழ்நாட்டிலே மிக அதிகம் உள்ளது இந்த தென் மாவட்டங்கள் தான். அது மாதிரி கருவுற்ற தாய்மார்கள் இறப்பு விகிதமும் அதிகமா இருந்தது. இதெல்லாம் வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் நாங்க வந்து கம்ப்ளீட்டா முழுவதும் எடுத்தோம். அப்ப இதுக்கு ஒரு ரெமெடி வேணும்னா அதே மாதிரி பிஹெச்சின்னு சொல்லுவாங்க, பிரைமரி ஹெல்த் சென்டர். அது வந்து பார்த்தோம்னா இந்த தென் மாவட்டங்கள்ல ரொம்ப கம்மி, கம்பேரிங் வித் நார்த் டிஸ்ட்ரிக்ட் அந்த சைட்ல நிறைய இருக்கு. இதையும் நாங்க எடுத்துட்டு தான் வந்து நாங்க இதை அப்படியே வச்சிருந்தோம், நாங்க மதுரைக்கு கொடுக்கணும்னா. அதே மாதிரி அவரு கொடுத்துட்டாரு. பட் அன்பார்ச்சுனேட்லி வந்து பின்னாடி பார்த்தோம்னா அது செங்கப்பட்டிக்கு போறாப்புல ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்துருச்சு. அது போனோன்னா தான் அவர் பேராசிரியர் திரு ராம சீனிவாசன் மாநில பொதுச் செயலாளர் எங்களை அழைத்து, அப்ப இந்த மாதிரி வந்து மதுரையில் AIIMS மருத்துவமனைக்கான மக்கள் இயக்கமா இது வந்து பீப்புள்ஸ் மூவ்மெண்டா ஒண்ணு ஆரம்பிச்சு அதுல என்னை தலைமை ஒருங்கிணைப்பாளரை போட்டு முதல் வந்து கையெழுத்து இயக்கம் நாங்க வாங்கினோம். கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சம் பேர்கிட்ட வந்து ஆல் ஓவர் இந்தியா சவுத் தமிழ்நாடுல வந்து அவ்வளவு பேருக்கு வாங்கணும். இங்க இருக்கிறது மொத்தம் 3.5 கோடி பேர் இருக்காங்க. 70 லட்சம் கையெழுத்து வாங்கி இதை நாங்க வந்து நட்டாஜி அப்ப வந்து ஹெல்த் மினிஸ்டர் இருந்தார், அவருக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்க எடுத்த இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல கொண்டு போய் கொடுக்கணும். அப்ப அவர் என்ன கேட்கிறாரு, இல்ல இப்ப எங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் ஹேஸ் கம் டு Sengipatti வந்திருக்கு, உங்க செக்ரட்டரி அனுப்பியிருக்காருன்னாரு. அப்ப நான் சொன்னேன், செக்ரட்டரி அனுப்பிச்ச டீட்டெயில பார்த்தா அவர் வந்து சில உண்மைகளை வந்து மதுரைக்கு உள்ளதை மறைத்து அனுப்பியிருக்கார் சார். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, மதுரையில இருந்து வந்து 6 கிலோமீட்டர்ல ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கு, திருமங்கல இருக்கு, திருப்பரங்குன்றம். அவர் 15 கிலோமீட்டர் போட்டிருக்காரு. ரெண்டாவது ஏர்போர்ட் வந்து வெரி லாங் டிஸ்டன்ஸ் காமிச்சிட்டாரு. ஆனா இங்க இருந்து ஒரு 20 நிமிஷத்துல நம்ம ஏர்போர்ட் போகலாம், 14 கிலோமீட்டர். இதே திருச்சி செங்கிப்பட்டி எடுத்துக்கிட்டோம்னா திருச்சி ஏர்போர்ட் போகணும்னா அது 1 ஹவருக்கு மேல ஆகும். அதே மாதிரி அங்க ரயில்வே ஸ்டேஷன் போகணும்னா ஒண்ணு தஞ்சாவூர் போகணும், திருச்சி போகணும். அதை வந்து நல்லா காமிச்சு நம்ம தான் வந்து இதே மாதிரி மதுரையை வந்து குறைச்சி அனுப்பிச்சாரு. இதை வந்து நாங்க வந்து உண்மையான தகவலை எடுத்துட்டு கொண்டு போய் கொடுத்தோன்னா தான் அப்ப திரு நட்டாஜி அவங்களும் ஹெல்த் செக்ரட்டரி அந்த ஒரு மீட்டிங் போட்டு இமிடியட்டா என்ன பண்ணாங்க, தாரித்ரி பாண்டே போட்ட அந்த கமிட்டியை வந்து டிசால்வ் பண்றாங்க. டிசால்வ் பண்ணிட்டு அடிஷனல் செக்ரட்டரி ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து அவர் தலைமையில போட்டு, சார் நீங்க சொன்னதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு எவிடன்ஸ் வேணும்னா நாங்க மதுரைக்கு வந்து அவர் எனக்கு வந்து ஃபுல்லா கைட் பண்ணார். யாரு பேராசிரியர் எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் எடுத்து வித் எவிடன்ஸோட கொண்டு போய் திருப்பி அங்க கொடுத்தோம்னா தான் he was fully satisfied. Naddaji health secretary எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சப் கமிட்டி போட்டு இந்த இதை அனுப்பிச்சோன்னே சார் அனுப்பி மேக்சிமம் 2 மந்த்ஸ்ல வந்து மதுரையில் AIIMS மருத்துவமனை வருதுன்னு அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இது வந்து எங்க ஒரு ப்ரொஃபஸரோட முயற்சியில எங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி, அதாவது கையெழுத்து இயக்கம். இது மட்டும் இல்ல, நாங்க அந்த AIIMS மதுரைக்கு வரணும்னு மதுரையில பழங்கானத்துல 2 முறை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஒரு நாள் அதாவது அடையாள உண்ணாவிரதம் இருந்து பண்ணோம். சென்னையில வந்து செக்ரட்டரியேட்டுக்கு எதிர்த்தாப்புல சட்டசபைக்கு அருகில அங்க ஒரு நாள் முழுவதும் இருந்தோம். அப்பவும் வந்து கிட்டத்தட்ட 1000 1500 பேர் கலந்துக்கிட்டு இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து பேராசிரியர் அவருடைய வழிகாட்டுதல். இல்ல இதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாங்கன்னு யாருன்னு சொல்லணும்னா, ஐயா மறைந்த கவர்னர் இலகணேசன் ஐயா வந்து டெல்லிக்கு போனப்ப 3 முறை என்னை வந்து நட்டாஜிட்ட கூட்டு போயிருக்காரு. அது மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன் அப்ப வந்து இணையமைச்சரா இருந்தாரு, போக்குவரத்து அதாவது PWD அந்த இதுல. அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் மேடம் இப்ப எப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருக்காங்க மேடம், அவங்க அப்போ வந்து காமர்ஸ் மினிஸ்டர் இண்டிபெண்டன்ட் சார்ஜ். அந்த மேடமும் எனக்கு 2 வட்டம் ஒரு வட்டம் ராத்திரியில போன் பண்ணி நட்டாஜிட்ட பேசுறாங்க, எங்க ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, சில ஃபேக்டரி கொண்டு வராங்க, நீங்க பாக்கணும்னா ராத்திரி வீட்டுக்கு வாங்கன்னாரு. இந்த மாதிரி வந்து 9 முறை நாங்க போய் போராடி தான் இந்த AIIMS மருத்துவமனை வந்திருக்கு. இன்னைக்கு உள்ள ஃபுல்லா சுத்தி பார்த்தா எங்கெல்லாம் ஃபுல்லி ஹாப்பி. அதாவது இது என்னன்னா கிட்டத்தட்ட 3,80,00,000 பேர் இன்னைக்கு தென் மாவட்டங்கள் இருக்காங்க. இது மட்டும் இல்ல பிரதர், உங்களுக்கு kerala எடுத்துக்கோங்க, இங்க குமிளி தாண்டணும்னா kerala தான், இங்க திருவனந்தபுரம் இருக்கு. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா அவங்க ஒரு 10-30 லட்சம் பேர் அவங்களும் பயனடையலாம். அதனால எல்லாருமே வந்து தென் மாவட்டத்துல வந்து பயனடைகிறது ஒரு இது இருக்கு. ஏன்னா ஒரு எமர்ஜென்சி வந்து பிறந்த குழந்தைக்கு வந்து ஒரு இதுனா இன்னைக்கு அந்த இன்குபேட்டர் வந்து ஒரு பாமர மக்கள் வந்து ஒரு சாதாரண இங்க இருக்கிற சில்ட்ரன்ஸ் ஆஸ்பத்திரி ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் 18,000 ரூபாய் ரெண்ட் போடுறாங்க. அந்த குழந்தை வந்து 10 நாள் இருக்கணும். ஏன்னா ஜாண்டிஸ் வந்து பிறந்த குழந்தைக்கு அடிக்கடி வருது. அவங்க ஒரு மாசம் இருந்தா அவங்களால 6 லட்ச ரூபாய் செலவு பண்ண முடியல. இதே இது AIIMS வந்தோன்னா அது வந்து ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அது மாதிரி ஹார்ட் அட்டாக் வருதுன்னா இன்னைக்கு வெளியில ஒரு கார்பரேட் ஆஸ்பத்திரி போனோம்னா சார் நீங்க 4 லட்சம் 5 லட்சம் அது பைபாஸ் பண்ணணும்னா, இதே இது இங்க வந்தோம்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் சார்ஜ் 8,000 ரூபாய் தான் கேட்கறாங்க. அது மாதிரி அக்கம்ப தங்குறதுக்கு எவ்வளவு தெரியுமா? ஓபி இன்பி ஐபி வந்தோம்னா அவங்களுக்கு கேட்கறது ஒரு நாளைக்கு 15 ரூபா தான் ரூம், அது பெட் வாடகை. இதெல்லாம் வந்து ஒரு பாமர மக்கள், ஏழை மக்கள், வசதி இல்லாதவங்க பயன்படுறதுக்காக தான் இந்த AIIMS வருது. இதுக்காக.